ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இது உனது கனவு டிவி சேனல் மூலம் உங்களிடம் பேசிக்கொள்கிறேன். அதாவது இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆக்சுவலாக வந்துட்டு ஒரு தேள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தேள் வந்துட்டு நாங்கள் உட்காந்துட்டு இருக்கும்போது கோயில் அருகில் ஒரு நாய் வந்துட்டு அந்த தேளை பார்த்துக்கிட்டு ஓடிக்கொண்டே இருந்தது. அதை நானும் என்னோட நண்பனும் பக்கத்தில் இருந்தவரும் பார்த்துட்டு அந்த என்ன இருக்குது போய் பார்க்கும்போது ஆக்சுவலாக வந்துட்டு பெருந்தேள் கருந்தேள் போட்டால் ஆளே காலி, அந்த அளவு பெருசாக இருக்குது. நீங்களே பாருங்கள் இந்த வீடியோவில். இந்த தேள்களின் ஆயுட்காலம் வந்துட்டு கிட்டத்தட்ட பத்து வருஷத்தில் வந்துட்டு இருபத்தஞ்சி வருஷம் வரைக்கும் வாழக்கூடியது. இந்த தேள் ஒரு மனிதனையே கொல்லக்கூடிய அளவுக்கு இந்த தேளுக்கு வலிமையும் அதிகமாகவும் விஷம் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் தேள்களையும் சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்னன்னா, இதோட குட்டிகள் வெளியே வரும்போது அம்மா தேள் வந்துட்டு உயிரோடு இருப்பது இல்லை. அதே கருந்தேள் பார்ப்பது மிகவும் அரிய ஒரு விஷயம். பக்கத்தில் ஏரிகள் குளங்கள் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்துட்டு மண்ணில் வந்துட்டு பதுங்கி இருக்கும். அது வந்துட்டு வெய்ய காலத்தில் வந்துட்டு இது மாதிரி மேலோட்டமாக காற்று இருக்கிற இடத்துல வந்துட்டு அது வந்து வரும். அப்போதெல்லாம் நீங்கள் அதிகமாக பார்க்கலாம். இது மாதிரி கோடை காலத்தில் வந்துட்டு இது மாதிரி கருந்தேளுங்கள் அதிகமாக பார்க்கலாம். தேள்களிடம் கொட்டு வாங்கினால் அது முதல் உதவி செய்யக்கூடிய ஒரு முதல் உதவி என்னன்னா, எலுமிச்சை பழமும் உப்பும் இதை ரெண்டும் சேர்த்து நம்ம அந்த இடத்துல தேய்ச்சா முதல் உதவி செஞ்சு கொள்ளலாம். ஆனால் வந்துட்டு மருத்துவரோட ஆலோசனைப்படி கேட்டுக்கொள்வது ரொம்பவும் முக்கியம். அது கருந்தேள் கொட்டினால் மிகவும் ஆபத்தான ஒரு விஷயம். ஒரு மிகப்பெரிய வளர்ந்த ஒரு மனிதன் ஆறடி மனிதனையே கொல்லக்கூடிய அளவுக்கு விஷம் தன்மை கொண்ட ஒரு தேள்னா இந்த கருந்தேள் மட்டும்தான். ஓகே, நம்ம இத்துடன் நம்ம இந்த வீடியோவை முடித்துக்கொள்ளலாம். நாளை உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். டாடா, பை பாய். இந்த தேளை நாங்கள் கடைசியாக கொன்று விட்டோம். ஏனென்றால் இந்த தேள் அடுத்தடுத்த வீடுகளையும் சென்றுவிடும் என்பதற்காகவே நாங்கள் இந்த தேளை வந்து கொன்று விட்டோம். ஓகே, நம்ம இத்துடன் நம்ம இந்த வீடியோ முடித்துக்கொள்ளலாம். நாளை உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். டாடா, பாய் பாய். இது உனது கனவு டிவி சேனல் மூலம்.
Na festa do fim de semana, só rolê bom. Ela chega e desencana com passo bem solto, passo bem solto, passo bem solto. Na festa do fim de semana. De semana. De semana.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.